Jai Sri Krishna. இந்த மதுரகவி ஆழ்வாரோட பிறந்த நாள், அவருடைய ஜெயந்தி ஒட்டு அவருடைய நினைவாக இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார். இந்த மாதம் 10ஆம் தேதி அவருடைய நினைவு நாள். அதை ஒட்டி இந்த பாசுரம் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். குரு பிரம்மா
குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம் புஜயுக்மருக்ம व्यामोहतस्ततिराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्बहुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. चैत्रे चित्रा समुद्भूतं पाण्ड्यदेशे गणांसकं श्रीपराङ्कुशसद्भक्तिं மதுரகவிமாஸ்ரயே. மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்று ஏத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். எம்மை ஆழ்வார் அவரே அரண். சத்குரு சரணாரவிந்த கீ ஜெய். மதுரகவி ஆழ்வார் இவர் தென்பாண்டி நாட்டில் தென்குருகூருக்கு அருகில் உள்ள திருக்கோளூரில் துவாபரயுகத்தில் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் சதுர்தசி திதியில் திருமாலின் கணங்களான ஈசனார், குமுதனார் மற்றும் கருடனின் அம்சமாக பிறந்தவர். இளவயதிலேயே சகல வேத சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்து இனிமையான கவிகளை பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். அதனால் இவர் இன்கவியார் என்றும் மதுர கவியார் என்றும் போற்றப்பட்டார். இவருடைய மற்றொரு பெயர் ஆழ்வார்க்கடியான்.
இவர் சில காலம் வடதிசையில் பல புண்ணிய தலங்களை தரிசிக்க யாத்திரை மேற்கொண்டு சென்று அயோத்தியில் சில காலம் தங்கினார். அப்பொழுது தான் பிறந்த ஊரான திருக்கோளூர் எம்பெருமானை தொழ அத்திசையை நோக்கி திரும்பி தொழுத போதெல்லாம் ஒரு திவ்யமான பேரொளியை கண்டார். அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அதனை தரிசிக்க வேண்டி மீண்டும் தென் திசை நோக்கி பயணம் மேற்கொண்டார். அந்த ஒளியை தொடர்ந்து அவர் திருக்குருகூரில் யோகத்தில் இருந்த நம்மாழ்வாரின் இடத்தில் வந்து நின்றார். அப்பொழுது அவ்வொளி அவரிடமிருந்து தான் வெளிப்படுகிறது என்றுணர்ந்து அவரை மனதினால் தியானிக்க அவர் இவர் மிகச்சிறந்த திருமாலடியார் என்று உணர்ந்து அவரை சரண் அடைந்தார். அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை கூறினார். இவரை விட 7 வயது சிறியவரான நம்மாழ்வாரை இவர் தம் ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டார். நம்மாழ்வாரும் இவருக்கு திரு இலைச்சினைகளை வழங்கி தெய்வ தமிழ் நூல்களை அவருக்கு உபதேசித்தருளினார். இவர் வேறெந்த விஷ்ணுவின் திரு அவதாரங்களையும் பாடவில்லை. தம் ஆச்சாரியனான நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்று தொடங்கும் 11 பாசங்களை அவர் பேரில் இயற்றி அருளினார். திருவடி மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பனில்
நன்னிதன் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும்
என்னாவுக்கே, அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே.
நாவினால் நவிற்று
இன்பம் எய்தினே மேவினேன்
பொன்னடிமைமயே தேர்வு மற்றடியே தென்குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனே திரிதந்தாகிலும் தேவபிரானுடை
கரிய போல
திருவுரு காண்பன் நான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்காள் உரியனாயடியே பெற்ற நன்மையே நன்மையால் மிக்க
நான் மறையாளர்கள் உண்மையாக கருதுவராதலின் அன்னையாயத்தனாய் என்னையாண்டிடும் தன்மையான் சட கோபன் நம்பியே நம்பினேன் பிற நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மட வாழையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பி கண்பனாடியே சதித்தேன் நின்றே இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று கண்புகழ் ஏத்தருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே கண்டு கொண்டென்னை காழி மாயபிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான் என் திசையும் அறிய வியம்புகே பொன் தமிழ் சட கோபன் அருளையே அருள் கொண்டாடும் அடியவரின் புற அருளினானோ அருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இந்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் உலகினில் மிக்கதே மிக்க வேதிய வேதத்தின் உட்பொருள் நிற்க பாடிய நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர்சடகோபன் என் நம்பிக்கையாள் பூக்க காதல் அடிமை பயனன்றே பயனன்றாகிலும் பாங்கல்லதாகிலும் செயலன்றாக திருத்தி பணி கொள்வான் குயில் நின்றார் பொழில் சூழ்குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழ கம்பையே அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே, நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே. சித்திரை இச்சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே, உத்தரகங்கா தீரத்து உயர்த்தவத்தோன் வாழியே, ஒளி கதிரோன் செற்குதிக்க உகந்து வந்தோன் வாழியே, பக்தியோடு பதினொன்றும் பாடினான் வாழியே, பராங்குசனே பரனென்று பற்றினான் வாழியே, மத்திமாம் பதப்பொருளை வாழ்வித்தான் வாழியே, மதுர கவி திருவடிகள் வாழி வாழி வாழியே. மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே நம்மாழ்வார் திருவடிகளே
சரணம். சரணம்.
ராமானுஜர் பெருமானார் திருவடிகளே சரணம்.